கனடாவில் வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கனேடியர்கள் முதலீடுகளில் நாட்டம் காட்டுவதில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பு காரணமாகவே இவ்வாறான ஒரு நிலைமை உருவாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனேடியர்கள் மத்தியில் வரி மீளளிப்பு கொடுப்பனவுகளை முதலீடு செய்வது வெகுவாக குறைவடைந்துள்ளது. கனேடிய இம்பீரியல் வர்த்தக வங்கி முன்னெடுத்த கருத்து கணிப்பு மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. வரி செலுத்துகை மீளளிப்பு கொடுப்பனவு தொகையினை முதலீடு செய்வது குறித்து வெறும் பத்து வீதமான கனேடியர்கள் மட்டுமே திட்டமிடுகிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. கடன் செலுத்துகை, அத்தியாவசிய பொருள் கொள்வனவு போன்றவற்றுக்கு இவ்வாறு செலவிடப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகளவிலான கனேடியர்கள் ஏனைய நுகர்வு செலவுகளுக்காக இந்த தொகையினை செலவிட திட்டமிடுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.